உத்தரகாண்டில் இந்தியாவினுடைய முதல் மாநிலமாக தற்போது யூனிஃபார்ம் சிவில் கோட் செயல்முறைக்கு வந்திருக்கிறது. இது செயல்முறைக்கு வந்த சில நாட்களிலேயே உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய ஹல்தௌனி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மதரசா மற்றும் அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய தொழுகைக்கான கட்டிடத்தையும் இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள் முனிசிபல் கார்பரேஷனை சேர்ந்த அதிகாரிகள். எதற்காக இந்த
மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
வணக்கம். உத்தரகாண்டில் இந்தியாவினுடைய முதல் மாநிலமாக தற்போது யூனிஃபார்ம் சிவில் கோட் செயல்முறைக்கு வந்திருக்கிறது. இது செயல்முறைக்கு வந்த சில நாட்களிலேயே உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய ஹல்தௌனி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மதரசா மற்றும் அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய தொழுகைக்கான கட்டிடத்தையும் இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள் முனிசிபல் கார்பரேஷனை சேர்ந்த அதிகாரிகள். எதற்காக இந்த நாடகம் அங்கே அரங்கேற்றப்பட்டது என்றால், இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை எதிர்த்து அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டத்தை ஒருபோதும் உத்தரகாண்டில் அனுமதிக்க கூடாது, அது சிறுபான்மையினர்களுக்கு இழிவுகள் ஏற்படுத்தும், ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையினரை துடைத்தெறிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று கூறி தற்போது அதற்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போது அந்த போராட்டத்தை காவல்துறையினர் தடியடி மூலமாக அடித்து ஒழித்திருக்கிறார்கள். தடியடி நடத்தியிருக்கிறார்கள், தண்ணீர் பீச்சி அடித்திருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய பெண்களையும் வயசானவர்களையும் தர தரவென்று ரோட்டில் இழுக்கக்கூடிய காட்சி தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. பெண்களை, இஸ்லாமிய பெண்களை குறிப்பாக அவர்கள் தரையில் இழுத்து கொண்டு செல்வதுதான் வீடியோக்களில் அதிகமாக நாம் பார்க்கக்கூடியது. மிகப்பெரிய கலவரமாக மாறியிருக்கிறது உத்தரகாண்டின் ஹல்தௌனி பகுதியில். அங்கிருக்கக்கூடிய ஜெனரேட்டரில் தீ வைக்கப்பட்ட காரணத்தினால் ஒட்டுமொத்தமாக மின் இழப்பு ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் அவதிக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த ஹல்தௌனியை சார்ந்த இஸ்லாமிய மக்கள். தடியடி நடத்தியிருக்கிறார்கள், 4 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 200க்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், 50க்கும் அதிகமான காவல்துறையினர் காயமடைந்திருக்கிறார்கள், பத்திரிகையாளர்கள் என்று அனைவரும் காயமடைந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கலவரமாக மாறியிருக்கிறது. தற்போது அந்த கலவரமாக வெடித்த விஷயத்தை அங்கிருக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்றாரு அப்படின்னா, யாராவது கலவரம் தூண்டும் விதமாக ஏதாவது ஒரு விஷயம் அங்கே செய்தால் பார்த்த உடனே சுட்டு விடுங்கள் என்று கூறியிருக்கிறார். இங்கே பார்த்தவுடன் சுட்டு விடுங்கள் என்றால் கொன்று விடுங்கள் என்ற அர்த்தம். அதாவது யாராவது அங்கே ஆக்கிரமிப்பு போன்ற விஷயங்களோ அல்லது மத கலவரம் ஏற்படுத்தும் விதமாகவோ கலவரத்தை தூண்டும் விதமாகவோ காவல்துறையை தாக்க முற்பட்டாலோ அவர்களை கொன்று விடுங்கள், வேறு எதுவும் செய்யாதீர்கள் என்று அங்கிருக்கக்கூடிய மஜிஸ்ட்ரேட்டை உத்தரவளித்திருக்கிறார். அதாவது ஒரு அரசாங்கம் அந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களை கலவரம் ஏற்பட்டால் அதை எப்படி அமைதியாக்கலாம் என்று எண்ணுகிற வேளையில் துப்பாக்கி சூடு நடத்தி கொன்று விடலாம் என்று கூறியிருக்கிறார். இந்த துப்பாக்கி சூட்டின் பேரில் எத்தனை பேரை கொலை செய்ய போகிறார்கள் இந்த கயவர்கள் அப்படிங்கிறதையும் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் கண்டிப்பாக அது நடக்கும். கொன்றுவிட்டு சொல்வார்கள், இவர்கள் கலவரம் ஏற்படுத்தி இருக்கிறார்கள், அதனால் தான் இவர்களை சுட்டுக் கொன்றோம் என்று வெளிப்படையாகவே சொல்வார்கள். உத்தரகாண்டின் நிலை இந்த மோசம் என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் இந்த பொது சிவில் சட்டம் செயல்முறைக்கு வந்தால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை ஏற்படும், கலவரங்கள் நடைபெறும், நாடே தீக்கு இரையாக்கப்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு மாநிலத்தில் முதல் முறையாக அமல்படுத்தப்பட்ட போதே இத்தனை பெரிய கலவரங்கள் நடக்கிறது என்றால் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாநிலங்களில் எல்லாம் இது அமல்படுத்தப்பட்டால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதை இவர்களுக்கு தெள்ள தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும். ஒன்றை ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 2024 பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜகவையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் அரியணையில் அமர்த்தினால் இந்தியா ஒட்டுமொத்தமாக நாசமாகிவிட்டது என்றே எண்ணுங்கள். காவி மயமாக்கப்படும். நீங்கள் என்னதான் காவி மயமாக்கினாலும் எங்களிடம் கடைசி ரத்தம் இருக்கும் வரைக்கும், எங்களிடம் கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் உங்களிடம் கேள்விகள் கேட்டுக்கொண்டேதான் இருப்போம். எங்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் குரல் கொடுத்துக் கொண்டேதான் இருப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.